இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கான பிசிசிஐயோட ஆண்டு ஒப்பந்தம் வெளியாகி இருக்கு. இதுல மீண்டும் இஷான் கிஷனோட பெயர் தவிர்க்கப்பட்டிருக்கிறது பேசுபொருளா மாறி இருக்கு. யாரோட பெயரெல்லாம் இதுல இடம்பெற்றிருக்கு, யாரோட பெயரெல்லாம் விடுபட்டு இருக்கு, சர்ப்ரைசிங்கா இதுல இடம்பெற்றிருக்கிற பெயர்கள் என்ன அப்படிங்கறத டீடைல்டா பார்க்கலாம். பிசிசிஐயோட ஒப்பந்தம் அப்படிங்கிறது இந்திய வீரர்கள் சர்வதேச போட்டிகள்ல விளையாடும் போது அவங்களுக்கான ஊதியங்களை வழங்குறதுக்காக செய்யப்படுற ஒண்ணுதான். வழக்கமா A+, A, B, C இப்படின்னு 4 பகுதிகளா இந்த ஒப்பந்தம் பிரிக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த முறை ஒப்பந்தமானது A, B, C அப்படின்னு 3 கிரேடா மட்டுமே பிரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி A+ great அப்படிங்கிறது டெஸ்ட், ஒரு நாள் மற்றும் T20 அப்படின்னு 3 ஃபார்மேட்லயும் விளையாடுற வீரர்களுக்கானதா இருந்தது. ஆனா இன்றைய காலகட்டத்துல 3 ஃபார்மேட்லயும் விளையாடுற வீரர்களோட எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு கூட இல்ல. அதனால அந்த கிரேட பிசிசிஐ தூக்கிட்டதா சொல்லப்படுது. இப்ப டாப் கிரேடான ஏல மூணே மூணு பிளேயர்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. அது இந்திய அணியோட டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் கேப்டனான சுப்மன் கில், இந்திய அணிக்காக 3 ஃபார்மேட்லயும் ஆடக்கூடிய ஜஸ்பிரீத் பும்ரா, கடைசியா ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடுற சீனியர் வீரரான ஜடேஜா. அப்ப கோலிக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் இந்த கிரேட்ல இடம் இல்லையா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை அப்படிங்கறத தெள்ள தெளிவா சொல்லாம சொல்லி இருக்காங்க பிசிசிஐ. ஏன்னா அவங்க ஓடிஐ ஃபார்மேட்ல மட்டும்தான் விளையாடுறாங்க அப்படிங்கறனால அவங்கள கொண்டு போய் கிரேட் பில பிசிசிஐ வச்சிருக்காங்க. இவங்களை தவிர வாஷிங்டன் சுந்தர், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஹர்திக் பாண்டியா, முகமது சிராஜ், சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், குல்தீப் யாதவ்னு மொத்தம் 11 பேரு இந்த பி கிரேட்ல இருக்காங்க. இதுலயும் ஒரு சின்ன சர்ச்சை அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. அது என்னன்னு பார்த்தா T20 அணியோட கேப்டனா இருக்கிற சூரியகுமார் யாதவ் இந்த பி கிரேட்ல தான் இருக்காரு அப்படிங்கறதுதான். சி கிரேட பொறுத்த வரைக்கும் அக்ஷர் பட்டேல், துருவ் ஜுரேல், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, ருதுராஜ் கெய்க்வாட், ஹர்ஷித் ராணா, அர்ஷ்தீப் சிங், அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், பிரசித் கிருஷ்ணா, வருண் சக்கரவர்த்தி, சாய் சுதர்ஷன், சிவம் துபே, ஆகாஷ் தீப் சிங் மற்றும் ரவி பிஷ்னாய் அப்படின்னு 16 பேரோட பெயர்கள் இருக்கு. இங்கதான் அந்த மிகப்பெரிய சர்ச்சை அப்படிங்கிறது வெடிக்குது. அது என்னன்னு பார்த்தா 2 வருஷத்துக்கு அப்புறமா இந்திய அணிக்கு திரும்பி இருக்காரு ishankishan. நியூசிலாந்துக்கு எதிரான T20 தொடர்ல சிறப்பா விளையாடியதன் காரணமா T20 உலக கோப்பையில இந்தியாவுக்கு அவர் ஓபன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்பதான் போட்டிகள் தொடங்கி இருக்கு அப்படின்னாலும் அவர் மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. அந்த எதிர்பார்ப்புகளை அவரு பூர்த்தி செய்யும் பட்சத்துல தொடர்ச்சியா இந்திய அணியில விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா இடம் பெறுவாரு அப்படின்னும் நம்பப்பட்டது.
ஆனா இப்ப பிசிசிஐ கான்ட்ராக்ட்ல அவரோட பெயர் இல்லாதது இஷான் கிஷனோட கிரிக்கெட் எதிர்காலம் என்னவா ஆக போகுது அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. பிசிசிஐ கான்ட்ராக்ட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு ரூல் எதுவும் கிடையாது. ஆனா தொடர்ச்சியா இதுக்கப்புறம் இந்திய அணிக்காக விளையாடுவாருன்னு எதிர்பார்க்கும் போது இஷான் கிஷனோட பெயர் இல்ல அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வைக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஓகே, இந்த கான்ட்ராக்ட்ல இடம்பெற்றிருக்கிற வீரர்களோட சம்பளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது தொடர்பான எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் பிசிசிஐ வெளியிடல. இதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா A+ கிரேடுக்கு 7 கோடி ரூபாய் வந்து சம்பளமா வழங்கப்பட்டது. இப்ப அந்த கிரேடையே தூக்கி இருக்கிறதுனால ABC அப்படின்னு முன்னாடி இருந்த கிரேடுக்கான சம்பளங்களையே கொடுப்பாங்களா இல்ல அதுலயும் மாற்றம் கொண்டு வருவாங்களா அப்படிங்கறதையும் நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். பிசிசிஐயோட இந்த முடிவை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.